அனைவருக்கும் வணக்கம். தற்போது பணிபுரியும் பள்ளியிலிருந்து பணிமாறுதல், பணிநிரவல், பதவி உயர்வு பெற்று மாறுதல் பெற்ற பள்ளிக்கு செல்லும் ஆசிரியர்கள் EMIS-இல் தங்களுடைய இண்டிவிஜுவல் லாகின் ஐடியை பயன்படுத்தி school change request form submit செய்ய வேண்டும். அவ்வாறு சப்மிட் செய்த ஸ்கூல் சேஞ்ச் ரெக்வஸ்ட் ஃபார்மை டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் வெரிஃபை செய்து அப்ரூவல் செய்த பின்பு உங்களது பெயர் மாறுதல் பெற்ற பள்ளியில் ஆட் ஆகிவிடும். அது எப்படி school change request form fill பண்றது, டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் உங்களுடைய ஸ்கூல் சேஞ்ச் ரெக்வஸ்ட் ஃபார்மை அப்ரூவல் செய்து விட்டாரா இல்லையா, உங்களது பெயர் மாறுதல் பெற்ற பள்ளியில் ஆட் ஆகி விட்டதா இல்லையா அப்படின்றத எப்படி பார்க்கறது அப்படின்ற பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்க யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல மாறுதல் பெற்ற ஆசிரியர்கள் தங்களுக்கான individual user ID and password enter பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்க லாஸ்டா பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃபீஸ் சேஞ்ச் ரெக்வஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்க எல்லோ கலர்ல ஒரு ஐ பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12 பக்கத்துல ஒரு PDF வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுல கொடுத்துருப்பாங்க எப்படி வந்து இந்த ஸ்கூல் சேஞ்ச் ரெக்வஸ்ட் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்றது அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் இதை வந்து நீங்க வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப இந்த பேஜ் வந்துக்கோங்க. வந்துட்டு ப்ளூ கலர்ல உங்களுக்கு பிளஸ் ஆட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெக்வஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல் ஆர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த செலக்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆரோ கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்கூல்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஸ்கூலை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் மாறுதல் பெற்ற டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வித்தின் பிளாக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருந்தாலும் சரி, ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருந்தாலும் சரி, இதே மெத்தட் தான். ஸோ உங்கள் பள்ளிக்கு அருகில் உள்ள பள்ளிக்கு நீங்கள் மாறுதல் பெற்றாலுமே பார்த்தீங்கன்னா ஸோ டிஸ்ட்ரிக்ட் பிளாக் ஸ்கூல்ஸை செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா டிஸ்ட்ரிக்டோட நேம்ஸ் எல்லாமே வரும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிவகங்கை அப்படின்னா சிவகங்கையை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர் பிளாக் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா சிவகங்கையில் இருக்கக்கூடிய பிளாக்கோட நேம்ஸ் எல்லாமே வரும். அதில் நீங்கள் எந்த பிளாக்குக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இளையான்குடி அப்படின்றனால இளையான்குடியை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இளையான்குடியை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இளையான்குடி பிளாக்ல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸோட நேம்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸோ டிரான்ஸ்ஃபர் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த செலக்ட் ஆரோவை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இளையான்குடி பிளாக்ல இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸோட நேம்ஸ் எல்லாமே வரும். ஸோ இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூல்ஸாக வரும். இதில் நீங்கள் எந்த பள்ளிக்கு மாறுதல் பெற்றிருக்கீங்களோ அந்த பள்ளியை நீங்கள் செலக்ட் பண்ணணும். அல்லது அந்த பள்ளியினுடைய யூடைஸ் கோடு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மேலே டைரெக்டாகவே அந்த ஸ்கூலினுடைய யூடைஸ் கோடை என்டர் பண்ணீங்கன்னா அந்த ஸ்கூல் மட்டுமே வந்துடும். நீங்கள் எளிமையான முறையில் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் எல்லா ஸ்கூலோட நேம்ஸுமே வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால மாறுதல் பெற்ற பள்ளியினுடைய யூடைஸ் கோடு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ அந்த பள்ளியினுடைய யூடைஸ் கோடை மேலே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்கூலோட நேம் மட்டும் வந்துடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா டிரான்ஸ்ஃபர் டெசிக்னேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பிடிஆ இருந்தீங்கன்னா பிடி அசிஸ்டன்ட்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கிரேடுனா செகண்ட் கிரேடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டவுன் ஆரோவை கிளிக் பண்ணீங்கன்னா நிறையா டெசிக்னேஷன்ஸ் இருக்கும். நீங்கள் என்னவா அந்த ஸ்கூலுக்கு போகிறீங்க, செகண்ட் கிரேடாக இருந்து பணி மாறுதல் அல்லது பணி நிரவலில் போனீங்கன்னா செகண்ட் கிரேடே தான் வரும். செகண்ட் கிரேடாக இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிடி அசிஸ்டண்ட்டாக போனீங்கன்னா ஸோ இந்த இடத்துல பிடி அசிஸ்டண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரியா இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சராக தான் போகிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து செகண்ட் கிரேட் அப்படின்னு சொல்லியே நம்ம வந்து என்டர் பண்ணிக்கலாம். ஸோ என்டர் பண்ணோம்னா பாருங்கள், செகண்டரி கிரேடு டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்லோட் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் மாறுதல் வாங்கினப்ப DO ஆஃபீஸ்ல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் காப்பி கொடுத்துருப்பாங்க. அந்த ஆர்டர் காப்பியை கண்டிப்பாக நம்ம வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதுக்கு சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த ஆர்டர் காப்பியை வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஃபைல் அப்லோடோடு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் ஒரு லிங்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஆர்டர் காப்பி கரெக்ட் தானா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தவறுதலாக நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப இந்த பேஜ் வந்துட்டு இங்கே தெரியக்கூடிய இன்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப மறுபடியும் சூஸ் ஃபைல்ஸை கிளிக் பண்ணி சரியான ஆர்டர் காப்பியை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ப்ரூஃப், அதாவது ஆர்டர் காப்பி வந்து ஃபைல் சைஸும் சரி ஃபைல் ஃபார்மட்டும் கொடுக்கல. ஸோ நீங்கள் எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிமார்க்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரிமார்க்ஸ் வந்து கம்பல்சரி கிடையாது. பட் ஆனால் நீங்கள் ஃபில் பண்ணுறதுனால நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பணி மாறுதலில் வந்தீங்கன்னா பணி மாறுதல்னு என்டர் பண்ணிக்கோங்க. பணி நிரவலில் வந்தீங்கன்னா பணி நிரவல்னு என்டர் பண்ணிக்கோங்க. பதவி உயர்வுல வந்தீங்கன்னா பதவி உயர்வு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. பணி மாறுதல் அல்லது பணி நிரவல் அல்லது பதவி உயர்வு அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா இந்த இடத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல்ஸு டெசிக்னேஷன் எப்போ நீங்கள் வந்து ரைஸ் பண்ணீங்க, நெக்ஸ்ட் வந்து ஸ்டேட்டஸ்க்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் டாக்குமெண்ட்டுக்கு நேரம் இந்த மாதிரி ஐ பட்டன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இங்கே ஆக்ஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ரீன் கலரில் எடிட் சிம்பிள் கொடுத்துருப்பாங்க, டெலிட்டும் கொடுத்துருப்பாங்க.
ஸோ நீங்கள் வந்து இந்த தவறுதலாக இதில் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே தெரியக்கூடிய ஆக்ஷன் கீழே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலர் எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா திரும்ப நீங்கள் அந்த ரெக்வஸ்ட் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் எடிட் பண்ணாலும் எடிட் பண்ணிக்கலாம். அல்லது ஃபுல்லாகவே தவறுதலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே தெரியக்கூடிய டெலிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸுக்கு நேரம் வந்து பெண்டிங் அப்படின்னு தான் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ரூவல் கொடுப்பாரு. அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நேம் வந்து புதிய பள்ளியில் வந்து ஆட் ஆயிருக்கும். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா School change request form submit பண்ணி 1 or 2 டேஸில் திரும்ப மறுபடியும் நீங்கள் ஸ்கூல் ஆஃபீஸ் சேஞ்ச் ரெக்வஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இந்த இடத்துல பாருங்க, ட்ரான்ஸ்ஃபர் ஸ்கூல்ஸ் நீங்கள் வந்து எந்த ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன டெசிக்னேஷன், எப்போ நீங்கள் ரைஸ் பண்ணீங்க, இப்போ ஸ்டேட்டஸ்க்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அப்படின்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெண்டிங் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்துட்டாருன்னா இந்த இடத்துல அப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லி கிரீன் கலர்ல இருக்கும். உங்களது பெயர் வந்து புதிதாக மாறுதல் பெற்ற பள்ளியில் ஆட் ஆயிடுச்சு அப்படின்றத இரண்டு வழிகளை தெரிந்து கொள்ளலாம். ஸோ உங்க நேமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த டவுன் ஆரோவை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் புதிதாக மாறுதல் பெற்ற பள்ளியினுடைய பெயர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுடைய நேம் வந்து அங்கே வந்து ஆட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஐடியை லாக் அவுட் பண்ணிக்கோங்க. லாக் அவுட் பண்ணிட்டு ஸோ இப்போ இந்த இடத்துல யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல புதிதாக மாறுதல் பெற்ற பள்ளியினுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டு அங்க ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலாவது ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்டாஃப் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சப்மெனு இருக்கும். அதுக்கு கீழே திரும்ப ஸ்டாஃப் லிஸ்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அந்த பள்ளியில பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். ஸோ அதில் உங்களுடைய நேம் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவங்க அப்ரூவல் ஆயிட்டாவே இங்கே வந்து உங்களுடைய நேம் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் ஸ்கூல் சேஞ்ச் ரெக்வஸ்ட் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். டிசி அப்ரூவல் பண்ணிட்டாரா பண்ணலையா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா புதிதாக மாறுதல் பெற்ற பள்ளியில் ஆட் ஆயிடுச்சா ஆகலையா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கலாம். இதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க மாறுதல் பெற்ற பள்ளியில அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய ஐடியை பொறுத்து அவங்களுக்கு எந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அசைன் பண்ணியிருக்காங்களோ அந்த மாணவர்களுக்கு நீங்க வந்து வருகை பதிவு செய்து கொள்ளலாம். ஃபைனலாக அங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். Thank you teachers.